Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் சூப்பரான அதிரசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தாலும் செம்ம சாஃப்ட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட சொதப்பல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ரேஷன் கடையில் கொடுக்குற அந்த பச்சரிசி தான் வந்து எடுத்துருக்கிறேன். இது நல்லா ஒரு மூணு நாலு தடவை நல்லா கழுவி வந்து எடுத்துக்கலாம். இப்போ மூணு நாலு தடவை நல்லா கழுவிட்டு நல்லா மூணு கிலோ அளவுக்கு தண்ணி வந்து போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊற வந்து வச்சிடலாம். இப்போ அரிசி ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்தளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணியை வந்து வடித்து எடுத்துட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி ஒரு அரைப்பு வந்து வச்சு நம்ம அரிசியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சு வந்து வந்துடும். இப்போ தண்ணியில நல்லா வடிஞ்சு வந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணியை வந்து வடிய விட்டாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ எக்ஸஸாக தண்ணி வந்து வடிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த அரிசியை வந்து ஒரு க்ளீனான காட்டன் துணியில் போட்டு நல்லா ஃபேன் கடியில் வந்து வச்சு நல்லா காய வச்சிருவோம். ரொம்ப நேரம் காஞ்சிடக்கூடாது. இந்த எக்ஸஸாக இருக்க தண்ணி மட்டும் நல்லா வாடி வந்து வரட்டும். ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். இந்தளவுக்கு காயிடுச்சு. இந்த மாதிரி தொட்டோம்னா நம்ம லைட்டாக வந்து ஒட்டணும். ஆனால் ஈரம் வந்து இருக்கக்கூடாது. பாருங்கள் கையில் ஒரு சொட்டு ஈரம் கூட இல்லை. ஆனால் தொட்டால் அந்த லைட்டாக வந்து ஒட்டும். அரிசி மட்டும் லைட்டாக ஈரமாக வந்து இருக்கும். ஆனால் எக்ஸஸ் இருக்கிற தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நான் இன்றைக்கி மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து அரைக்கிறனால துணியில் வந்து காய போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைக்கிறீங்க அப்படின்னா தண்ணி நல்லா வடிச்சிட்டு டேரெக்டாக அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜார் வந்து எடுத்துக்கலாம். ஊற போட்டு காய வச்சு அந்த அரிசியை வந்து சேர்த்துடலாம். நீங்கள் கொஞ்சமாக அரிசி போட்டிருந்தீங்கன்னா ஒரு நேரத்தில் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ அரிசி போட்டீங்கன்னா அது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்பவும் வந்து கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா மீடியமாக நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்பவும் வந்து கொர கொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சி வந்து எடுத்துருக்குறோம். இப்போ இதை வந்துட்டு இப்படியே சேர்க்காம ஒரு நல்லா சலிச்சு வந்து சேர்த்துக்கிடுவோம். சின்ன சின்னதாக கப்பி மாதிரி இருந்தாலும் நமக்கு அது வந்துடும். நம்ம வந்துட்டு சலிக்காமல் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து நர நரப்பாக இருக்கும். சலிச்சு சேர்க்கும் போது கரெக்டாக வந்து வரும். ஈரமாக இருக்கனால சலிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதோ சலிச்சு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா அரிசியுமே நல்லா இந்த மாதிரி அரிச்சு நல்லா சலிச்சு வந்து எடுத்துப்போம். மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி சலிச்சு வந்து வச்சாச்சு. அகலமான பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி வந்து விட்டுக்கலாம். அப்போ தான் ஈரம் வந்து காயாமல் இருக்கும். நம்ம பாகு காய்க்கிற வரைக்கும் ஈரம் வந்து காயாமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து அழுத்தி வந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு ரொம்ப ஃபைனாகவும் இருக்கக்கூடாது. ஃபைனாகவும் இருந்தாலும் நமக்கு வந்து அதிரசம் வந்துட்டு ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. சாப்பிடும்போது ரொம்ப குருணையாக இருந்த மாதிரி இருக்கும். கரெக்டான அளவில் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தியாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே வந்து ஒரு மூடி போட்டு வந்து வச்சுருவோம். இப்போ நம்ம பாகை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாகை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வந்து வச்சுக்கலாம்.
இதில் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து உடச்சி வந்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம் கரெக்டான இனிப்பில் வந்து இருக்கும். நீங்கள் ரொம்ப இனிப்பு சேர்த்துப்பீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு இது வந்து கரெக்டாக இருக்கணும்னு இப்படி சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஒரு நூறு எம்எல் போல் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது கரைஞ்சி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், பாகு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ சேர்த்தாச்சு. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூடவே ஒரு நாலு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி வந்துருக்கு, அதையும் சேர்த்துப்போம். நம்ம சுக்கு பொடி சேர்க்கும் போது நெஞ்சு கரிப்பு எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து ஏலக்காவும் சுக்கு பொடி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பாக்கு ரெடியானதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அந்த மாதிரி வந்து இடித்து வச்சுக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போது வெல்லம் நல்லா கொதித்து வந்து வந்துடுச்சு. கொஞ்சம் கூட வெல்லம் எதுவுமே இல்லை. இப்போ நல்லா வந்து வடிகட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இப்போ நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துடலாம். நம்ம காய்க்கும் போது சுக்கு ஏலக்காய்லாம் போட்டுக்க நல்லா வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கும். பாகுப்பதம் காய்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லைட்டாக கூட ஒரு சின்ன கம்பி பதம் கூட மாறிடக்கூடாது. ஒருவேளை கம்பி பதம் ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு அதிரசம் போட்ட உடனே வந்துட்டு எண்ணெயில் அவ்வளோமே வந்து பிரிஞ்சிரும். ரொம்ப வந்து முருகிறவும் கூடாது. ரொம்ப முருகிடுச்சு அப்படின்னா ரொம்ப வந்து முறுக்கு மாதிரி ரொம்ப கிறிஸ்பியான ஆன மாதிரி ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்காது. ஸோ கம்பி பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ செக் பண்ணி செக் பண்ணி காமிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சிரப் மாதிரி நல்லா திக்காக வந்துருக்கு. இன்னும் நல்லா வந்து கொதிச்சு வந்து வரட்டும். கொஞ்சம் திக்காகும் போதே நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. பாகுப்பதம் மட்டும்தான் முக்கியம், மற்றபடி ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா கலர் டார்க் ஆகிட்டே வருது பாருங்கள். பார்க்கறதுக்கு அழகாக தேன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஏலக்காய் சுக்கோட வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பவுலில் வந்து கொஞ்சமாக ஊற்றி வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா பாருங்கள், கரையலை கரையாமல் இந்த மாதிரி லைட்டாக வந்து வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு வருது. இன்னொரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பாகுப்பதம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுக்க வருது. இந்த அளவுக்கு எடுக்க வருது. நல்லா வந்து கலந்துட்டு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. சட்டுன்னு வந்து பாகுப்பதம் மாறிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக எடுத்து மறுபடியும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியில் கரையாமல் கரெக்டாக வந்து வரணும். கையில் எடுக்கிறதுக்கும் நீட்டாக வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கையில் வந்து எடுக்க வந்து வரணும். இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்து வரணும். வந்து பதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அமர்த்தி வச்சது எல்லாத்தையும் நல்லா உடச்சி வந்து விட்டுடுவோம். கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக அந்த பாகை வந்து வந்து சேர்த்துடணும். இல்லை அப்படின்னா பாகை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். நம்ம எல்லாமே கரெக்டான அளவில் வச்சுக்கனால நான் ஃபுல் பாகையுமே வந்து சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் பாகு வந்து பத்தாத மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணும் போது கரெக்டாக வந்து வந்துடும். கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஆயிருக்கு பாகுபதம் வர்றதுக்கு. ஒவ்வொருத்தவங்களோட அளவுகளை பொறுத்து கொஞ்சம் நேரம் வந்து ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லிக்யூடியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா வந்து செட் ஆகி சூப்பராக வந்துடும். உங்களுக்கு எள்ளு வேணும்னு நினச்சிங்க நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட இந்த வெள்ளை மாவு எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம ஊறி வரும்போது நல்லா கரெக்டாக வந்து வரும். மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஊறி வந்ததுக்கப்புறம் ரொம்பவே கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைய முடியாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. உடனே மூடி போட்டுறாமல் நல்லா சூடு ஆறணும். கொஞ்சம் கூட சூடு எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மூடி வந்து போட்டு வச்சிடலாம். இப்போ இது நல்லாவே வந்து ஆறி வந்துருச்சு. கொஞ்சம் கூட சூடு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம மூடி போட்டு ஓரமாக தூக்கி வச்சிடலாம். தண்ணி எதுவுமே படாமல் ஓரமாக இருக்கட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்து வந்திருக்கு. நல்லா பாருங்கள், திக்காகி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி சைட்லேருந்து கொஞ்சம் இப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா திக்காகி இருக்குது. நல்லா வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கண்ணாடி கவர் வந்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஏதாவது தடவி வச்சுக்கோங்க ஒட்டாம வரதுக்காக. உங்கள்கிட்ட வாழையில இருந்துச்சுன்னா வாழையில கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுப்போம். ரொம்ப மெல்லிசாக தட்ட வேணாம், ரொம்ப கனமாகவும் தட்ட வேண்டாம். லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். நீங்கள் இப்படி செய்யறதாலும் செய்யலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஓட்டை போட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ எடுத்தோன்னா அப்படி ஈஸியாக வந்து வந்துடும். இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வந்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடு ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது, போட்டோன்னே பிரிஞ்சிடும். நல்லா சூடு இருந்தால் மட்டும் தான் போட்டோன்னே நல்லா அழகாக வெந்து வந்து வரும். இப்போ சேர்த்துக்கலாம். கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்துட்டு மெதுவாக பரட்டி போட்டுக்கலாம். போட்ட உடனே பரட்டி போட்டுறாதீங்க, உடஞ்சிடும். கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் பரட்டி போட்டுக்கலாம். ஸ்டவ் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சு பொரிக்காதீங்க, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்து இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே போல் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அதிரசமும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நீங்களும் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த அதிரசம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட பிரியாமல் சொதப்பாமல் அவ்வளோ சாஃப்டாக வந்து வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தீபாவளி பலகாரம் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.